C S K team Gujarat டீமை வின் பண்ணுவாங்கன்னு ஃபேன்ஸ் யாரும் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா சிஎஸ்கே டீம் பக்கவா ஸ்கெட்ச் போட்டு சம்பவம் பண்ணி குஜராத் டீமை எண்பத்தி மூணு ரன்ல வின் பண்ணி இப்ப மாஸ் காட்டியிருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே அண்ட் உர்வில் பட்டேல் அக்ரஸிவா ப்ளே பண்ணி தேர்ட்டி பிளஸ் அடிச்சதும் டெவான் கான்வே டெவால்டு பிரீவிஸ் குயிக்கா பிப்டி போட்டதாலும் சிஎஸ்கே டீம் பட்டையை கிளப்பி இருபது ஓவர் முடிவுல அஞ்சு விக்கெட் விட்டு இருநூத்தி முப்பது ரன் எடுத்திருப்பாங்க. சேஸ் பண்ண வந்த குஜராத் டீம் அன்ஷுல் கம்போஜ், நூர் அகமது அண்ட் ஜடேஜா போலிங்ல சிக்கி கொத்து கொத்தா விக்கெட் விட்டு ஆல் அவுட் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். டேபிள் டாப்பர்ஸ் ஆன குஜராத் டீமை சிஎஸ்கே டீம் எயிட்டி த்ரீ ரன்ஸ்ல வின் பண்ணி ஒரு வழியா இந்த சீசனை முடிச்சிருப்பாங்க. மேட்ச் முடிஞ்ச அப்புறமா எங்க தல தோனியோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருமோன்னு ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் பீதியில இருந்த நேரத்துல வழக்கம் போல தல தோனி ட்விஸ்ட் கொடுத்து தான் முடிச்சிருப்பாரு. அது என்னன்னு பார்த்தா, என்னோட பாடி ஃபிட்னஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறமா தான் எந்த முடிவும் எடுக்க முடியும்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு பிளேயரோட பெர்ஃபார்மன்ஸை மட்டுமே பேஸ் பண்ணி அவரை ரிட்டையர் ஆக சொன்னா இங்க பல பேர் இருபத்தி ரெண்டு வயசுலேயே ரிட்டையர் ஆகியிருப்பாங்கன்னு ஃபன்னா பேசிட்டு என்னோட கடமை முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட முடியாது, அதே நேரத்தில் நான் திரும்ப வருவேன்னு சொல்லிட முடியாது, ஸோ எதுவாக இருந்தாலும் காலம்தான் தீர்மானிக்கும்னு பதில் சொல்லி முடிச்சிருப்பாரு. C S K team bottom of the டேபிள ஃபினிஷ் பண்ணாலும் அடுத்த சீசனுக்கான டீமை பக்கவா செட் பண்ணி இப்போ தரமான கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். சிஎஸ்கே டீம் குஜராத் டீமை வின் பண்ணி R C B M I Punjab team top டூல முடிக்க இப்போ உதவிருக்காங்க. எம்ஐ விசஸ் பஞ்சாப் மேட்ச்ல எந்த டீம் வின் பண்றாங்களோ அவங்க குவாலிஃபயர் ஒன்ல ப்ளே பண்ண போறது இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதே போல ஆர்சிபி விசஸ் லக்னோ மேட்ச்ல ஆர்சிபி டீம் வின் பண்ணா அவங்களும் குவாலிஃபயர் ஒன்ல இப்போ ப்ளே பண்ண முடியும். ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி எந்த ரெண்டு டீம் டாப் டூல முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எஸ்ஆர்ஹெச் விசஸ் கேகேஆர் மேட்ச்ல அக்ரஸிவ் சன்ரைசர்ஸ் டீமா உருமாறி Abhishek Sharma, Travis Head and Klaasen மூணு பேரும் சிறப்பான சம்பவம் பண்ணது மட்டும் இல்லாம கிளாசன் மொத்தமா ஏழு ஃபோர் ஒன்பது சிக்ஸ் அடிச்சு முப்பத்தொன்பது பால்ல தரமான ஒரு செஞ்சுரி போட்டு நூத்தி அஞ்சு ரன்ல கடைசி வர நாட் அவுட்ல இருந்து அசத்திருப்பாரு. இதனால சன்ரைசர்ஸ் டீம் இன்னிங்ஸ் முடிவுல வெறும் மூணு விக்கெட் மட்டுமே விட்டு இருநூத்தி எழுபத்தி எட்டு ரன் எடுத்திருப்பாங்க. சேஸ் பண்ண வந்த கொல்கத்தா டீம் முடிஞ்ச வர போராடி இந்த மேட்ச்ல லாஸ் ஆக ஃபைனலா எஸ்ஆர்ஹெச் டீம் சிக்ஸ்த் பிளேஸ்லயும் கேகேஆர் டீம் எயித்து பிளேஸ்லயும் இந்த IPL முடிச்சிருப்பாங்க.